Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நான்லாம் பொழைச்சதே மறுபொழப்பு, இப்படி நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சவங்க, கொடிய நோய்கள்ல இருந்து மீண்டு வந்தவங்க இந்த மாதிரி சொல்றதுண்டு. ஆனா பிறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி சாவோட விளிம்புக்கே போயிட்டு வந்த கவுதாரி குஞ்சுகளோட உண்மை கதை ரொம்பவே ஆச்சரியமானது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கவுதாரி முட்டைங்களை கொடிய விஷம் கக்குற நல்ல பாம்பு மொத்தமா விழுங்கிடுது. பாம்போட வாயிலிருந்து அடி வயிறு வர போன முட்டையோட நிலைமை என்னவாகி இருக்கும்? முட்டை கருவில் இருந்த கவுதாரி குஞ்சுங்க என்ன ஆகியிருக்கும்? கதை முடிஞ்சிருக்கும்னு தானே நினைப்போம். ஆனா நடந்ததே வேற. பாம்பு வயிற்றுக்குள்ள போன 6 முட்டையும் குஞ்சு பொரிச்சு கீச் கீச்சுன்னு இப்ப ஜாலியா கத்திட்டு இருக்குதுங்க. இந்த மேஜிக் எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்துல விஜயலட்சுமிங்கிறவங்க வீடு இருக்கு. ஒரு வாரம் முன்னாடி அவங்க வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு இருக்கிறதா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கிடைச்சது. உடனே வனத்துறை வீரர்கள் அங்க போனாங்க. வீட்டுக்குள்ள பதுங்கி இருந்த நல்ல பாம்பை பத்திரமா மீட்டாங்க. ஆனா அந்த பாம்பு வயிறு பெருசா இருந்துச்சு. வழக்கமான ஆக்டிவ் அந்த பாம்பு கிட்ட குறைச்சலா இருந்துச்சு. காரணம் உண்ட மயக்கம். நல்லா வயிறு புடைக்க சாப்பிட்டு இருந்துச்சு. வனத்துறை மீட்கிறப்ப திடீரென வாமிட் பண்ண ஆரம்பிச்சது. பாம்போட வாயிலிருந்து அடுத்தடுத்து முட்டைங்க வந்து விழுந்துச்சு. மொத்தம் 6 முட்டைங்க. பாம்பை மீட்டு காட்டுல விட்ட வனத்துறையினர் முட்டையை சோதிச்சப்ப அது கவுதாரி முட்டைன்னு தெரிய வந்துச்சு. முட்டையில பெருசா சேதமில்ல. விஜயலட்சுமி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி காட்டுல அடகாத்த கவுதாரியையும் அதோட முட்டைங்களையும் பாம்பு வேட்டையாடி விழுங்கி இருக்கு. அப்புறம் மெல்ல ஊர்ந்து விஜயலட்சுமி வீட்டுல வந்து பதுங்கி இருக்கு. எப்படி பார்த்தாலும் முட்டையை விழுங்கி சில மணி நேரம் ஆகி இருக்கலாம்னு வனத்துறையினர் நினைச்சாங்க. அந்த முட்டைங்களுக்கு ஏன் நாம உயிர் கொடுக்க கூடாதுன்னு ஒரு வனத்துறை ஊழியர் சொல்ல எல்லாருக்கும் அதே ஆசை. உடனே கால்நடை டாக்டர்கள் உதவியோட இன்குபேட்டர்ல 6 முட்டைகளையும் வச்சாங்க. முறையான வெப்பநிலையில முட்டைகளை பராமரிச்சுட்டு வந்தாங்க. முட்டை பொரிக்குமான்னு பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும். ஆச்சரியம் தர விதமா அடுத்தடுத்து முட்டை பொரிச்சுது. உள்ளே இருந்து கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டபடி மகிழ்ச்சி பொங்க கவுதாரி குஞ்சுகளும் முட்டை ஓடுகளை விட்டு வெளியே வந்து இந்த உலகத்தை எட்டி பார்த்துச்சுங்க.
கௌதாரி தெரியுதா? அவ்வளோ தூரம் போனால் கௌதாரி தெரியாது. எங்கே மூஞ்சிலாம் தெரியாது.
ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணணும். ஆ, சூப்பராக ஓடுது. நல்லா சாப்பிட்டு தரேன், நல்லா சாப்பிடு.
கரையான் அப்போ நிறைய சாப்பிடுது.
ம்.
வனத்துறை அதிகாரிகளுக்கும் கால்நடை டாக்டருக்கும் ஒரே கொண்டாட்டம். பொறிச்சு வந்த 4 கௌதாரி குஞ்சுகளுக்கு உணவு கொடுத்து முத்தம் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. செத்து பொழைச்சோம்னு சொல்ற டைலாக் யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, இந்த கௌதாரி குஞ்சுகளுக்கு நிச்சயம் பொருந்தும். உற்சாகத்தில் இருந்த வனத்துறை அதிகாரி என்ன நடந்துச்சுன்னு சொன்னாரு. காடை மாதிரி கொஞ்சம் சைஸ்ல பெருசா இருக்கிறது கௌதாரி. இதோட முட்டையும் காடை முட்டையை விட கொஞ்சம் பெருசு. கௌதாரி பொதுவா 6ல இருந்து 14 முட்டை வர விடும். அடக்காத்து குஞ்சு பொரிக்க 18லிருந்து 21 நாள் ஆகும். அப்படி பார்த்தா 11 நாள் வரை தாய் கௌதாரி இந்த முட்டைங்களை அடக்காத்திருக்கணும். அப்பதான் தாய் கௌதாரியோட சேர்த்து முட்டைங்களை பாம்பு விழுங்கி இருக்கு. நல்ல அடையில இருந்ததால பாம்பு வயிற்றுக்குள்ள சில மணி நேரம் இருந்தாலும் முட்டை ஒன்றும் ஆகாம இருந்திருக்கு. நாங்க உடனே இன்குபேட்டர்ல வச்சதால எல்லா முட்டைங்களும் பொரிச்சு எனக்கு கௌதாரி குஞ்சுங்க மறுபிறப்பு எடுத்திருக்குன்னு கால்நடை டாக்டரும் வனத்துறை ஊழியர்களும் சொன்னாங்க.